தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி காத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும், தவறினதை செம்மனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். விடி வெள்ளி இழவே வானம் வெளுத்தது, புலர்ந்தது புதிய நன்னாளே. கொடிய இருளுடன் இடர்கள் மறைந்தன, கதிரவன் ஒளி கதிர் புகுந்திடவே. இரவினில் எழும் மாய்கை மறைக, குறை குற்றம் உளம் நின்று அகல்க. இருளும் அருவருப்பான அனைத்தும் இதயம் இறந்து ஒழிந்திடுக. இதனால் நாம் எதிர்பார்க்கும் அந்த இறுதி நாள் வரும்போது இந்நாள் நாம் புகழ் இசைப்பது போன்று அந்நாள் மகிழ்வுடன் அமைந்திடுக. தந்தை இறைவன் தனி புகழ் பெறுக, மைந்தனும் தூய ஆவியாரும் சிந்தை கடந்த மூவொரு இறையார் எந்த காலமும் ஆளுகவே.
ஆமென். முழு இதயத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். உம் விதிமுறைகளை நான் பின்பற்றுவேன். உம்மை நோக்கி மன்றாடுகிறேன், என்னை மீட்டருளும். உம் ஒழுங்குமுறைகளை நான் கடைபிடிப்பேன். வைகறையில் நான் உம்மிடம் வந்து உதவிக்காக மன்றாடுகின்றேன். உம் சொற்களில் நான் நம்பிக்கை வைக்கிறேன். உம் வாக்குறுதிகளை சிந்திப்பதற்காக இரவு சாம நேரங்களில் நான் கண்விழித்துள்ளேன். ஆண்டவரே, உமது பேரன்பிற்கேற்ப என் குரலை கேட்டருளும். உமது நீதி தீர்ப்புக்கேற்ப என் உயிரை காத்தருளும். சதி செய்து ஒடுக்குவோர் என்னை நெருங்கி வருகின்றனர். உம் திருச்சட்டத்திற்கும் அவர்களுக்கும் வெகு தொலைவு இல்லை. ஆண்டவரே, நீர் என் அருகில் இருக்கின்றீர். உம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை. எக்காலத்திற்குமாக அவற்றை நீர் ஏற்படுத்தினீர் என்று நீர் தந்த ஒழுங்குமுறைகளினின்று முன்பே நான் அறிந்திருக்கின்றேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள்வாக்கு. தூய பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள். அப்பொழுது நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து என்றென்றும் நிலைக்கும் ஆட்சியில் பங்கேற்கும் உரிமை உங்களுக்கு நிறைவாக அருளப்படும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். நம்மை கடவுளின் மக்களாக கிறிஸ்து மனிதரானார். அவரே நமக்காக தந்தையாகிய கடவுளிடம் பரிந்து பேசுகிறார். ஆகவே அவரது அன்பிரக்கத்திற்கு நன்றி செலுத்தி அவரிடம் நம் தேவைகளை எடுத்துரைப்போம். இயேசுவே, திருமுழுக்கின் வழியாக நீர் எங்களை ஒளிரச் செய்தீர். நாங்கள் இந்த நாளை உமக்கு அர்ப்பணித்து அர்ப்பணிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். இயேசுவே, இன்று உம் புகழால் எங்களை நிரப்பியருளும். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உமது உயிருள்ள வார்த்தையை எடுத்துச் சொல்ல வரம் தாரும். எங்கள் அன்னையாம் இயேசுவே, உம் அன்னை மரியாளை போன்று நாங்களும் உமது வார்த்தைக்கு பதிலளிக்க எங்களுக்கு கற்பித்தருளும். உமது வார்த்தை எங்களில் நிறைபலன் தருவதாக. அதன்படி நாங்கள் வாழவும் உறுதி மனப்பான்மை தந்தருளும். இயேசுவே, இடையூறுகள் நேரிடும்போது எங்களை திடப்படுத்தி அருளும். உம்மீது உள்ள நம்பிக்கை, உமது வாக்குறுதி மீதுள்ள எதிர்நோக்கு, உமது திருவுளத்தின் மீதுள்ள அன்பு இவற்றின் வழியாக எங்களை நீர் பலப்படுத்தி வழிநடத்தி அருளும்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றென்றும் வாழும் இயேசுவே, உமது உயிர்ப்பின் பேரொளி எங்கள் உள்ளத்தையும் மனதையும் ஒளிர்விப்பதாக. இதனால் சாவின் இருளினின்று தப்பிக்கச் செய்து நிலை வாழ்வின் பேரொளிக்கு எங்களை கொண்டு வருவீராக. தந்தையோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். மழைக்காக வரம் வேண்டி பாடல். இறைவாவும் தயவினிலே வாழ்ந்திட வந்தோம். இறைவாவும் தயவினிலே வாழ்ந்திட வந்தோம். பருவமழை பொழிகவென்று வேண்டியே நின்றோம். நீர்நிலைகள் பெருகவென்று வேண்டியே நின்றோம். இறைவாவும் தயவினிலே வாழ்ந்திட வந்தோம். உயிர்களெல்லாம் மகிழ்கவென்று வேண்டியே நின்றோம். பயிர் நிலைகள் செழிக்கவென்று வேண்டியே நின்றோம். இறைவாவும் தயவினிலே வாழ்ந்திட வந்தோம். நோய் நொடிகள் ஒழிகவென்று வேண்டியே நின்றோம். பசிப்பிணிகள் ஒழிகவென்று வேண்டியே நின்றோம். இறைவாவும் தயவினிலே வாழ்ந்திட வந்தோம். சிறுமையெல்லாம் ஒழிகவென்று வேண்டியே நின்றோம். வறுமையெல்லாம் ஒழிகவென்று வேண்டியே நின்றோம். இறைவாவும் தயவினிலே வாழ்ந்திட வந்தோம். செழுமையெல்லாம் சேர்கவென்று வேண்டியே நின்றோம். நீதி நெறி செழிக்கவென்று வேண்டியே நின்றோம். இறைவாவும் தயவினிலே வாழ்ந்திட வந்தோம். மனக்குறைகள் தீர்க்கவென்று வேண்டியே நின்றோம். மனித குலம் வாழ்கவென்று வேண்டியே நின்றோம். இறைவாவும் தயவினிலே வாழ்ந்திட வந்தோம். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.